Hello all, welcome to cooking with Geetha. இன்றைக்கு Tuesday vlog என்னென்னா, முருங்கைக்காய் போட்டு சாம்பாருங்க. அப்புறம் வெங்காயம் முருங்கைக்காய் போட்டு தான் சாம்பார் பண்ணியிருக்கேன். அப்புறம் அவரைக்காய் கறி, பருப்பு ரசம், பருப்புலாம் வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. சாம்பார் நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது பருப்பு தண்ணி எடுத்து ஊற்றி அதுக்கு ரெண்டுத்துக்கு சேர்த்து ஆட் பண்ணி பண்ணியாச்சு. அடுத்தது அவரைக்காய் கறி இந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. சாம்பார் பாருங்கள், சூப்பராக வச்சாச்சு சாம்பார். நம்ம அவரைக்காய் கறியில் வந்து நீங்கள் தேங்காய் இல்லை அப்படிங்கிறது நீங்கள் கவலையே வேண்டாங்க. தேங்காய் இல்லாட்டியும் பாசிப்பருப்பை வந்து போட்டு நம்ம பண்ணும்போது அது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சமையலை வந்து முடிச்சாச்சு, என்னங்கிறத பார்ப்போம். சாம்பார் நல்லா தாளித்து கொட்டியாச்சு. சாம்பாருக்கு எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கலாம். ரசம் ரெடி. தோசை வந்து எங்கள் ஹஸ்பண்ட் தான் ஊற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் சினிமா கிளம்பிட்டுருக்கேன் கோட் படத்துக்கு. நானும் என் ஃப்ரெண்டு பூனா அவங்களும் சொல்லியிருந்தேன், ரெண்டு பேரும் தான் கிளம்பலான் இருக்கோம். அதனால் வந்து சீக்கிரமே 10 மணி ஷோக்கு கிளம்பலான் இருக்கோம். பாருங்கள், சூப்பு, கருவேப்பிலை சூப்பு வச்சாச்சு. தோசை அவங்க பார்த்துட்ருக்காங்க. அடுத்தது பாருங்கள், எல்லாம் ஃபுல் சமையல் முடிச்சாச்சு. நம்ம ஒரு இடத்துக்கு வெளியில் போகிறோன்னா அது ஆட்டோமேட்டிக்காக எப்படி தான் பரபரப்போட வேலையாக செய்கிறோம்னு நம்மளுக்கு தெரியாது. அப்படி எங்கேருந்து சுறுசுறுப்பு போகிறோம்னு தெரியாது. அது சுறுசுறுப்பு வந்து கிளம்பியாச்சு. இப்போ எல்லாமே முடிச்சுட்டு பாருங்கள், கருவேப்பிலை சூப்பு, தோசை, அப்புறம் சுட சுட சாதம், சாம்பார், ரசம் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நானும் குளிச்சுட்டு வந்து ரெடி ஆகிட்டாச்சு. பாருங்கள், சந்தோஷத்தில் அப்படியே கிளம்பியாச்சு சினிமாவுக்கு. வாங்க, நாம் சினிமா தேட்டரில் போய் பார்க்கலாம்.
அதுக்கு ஃப்ளாஷ் லைட் போடணும்.
வந்தாச்சு பாருங்கள், தேட்டரில் வந்து உட்காந்தாச்சு.
அதுக்கு ஃப்ளாஷ் வந்து
படம் போட ஆரம்பித்தா விசில் பறக்குது. வீட்டுக்கு வந்தாச்சுங்க. 2 மணிக்கெலாம் வந்துட்டோம். படம் வந்து 2 மணிக்கு தான் விட்டது. அப்புறம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பாடு எடுத்து வச்சு அவங்களாம் சாப்பிட்டாங்க. பையனும் முருங்கைக்காய் சாம்பார் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அவரைக்காய் கறி ரசம், அப்புறம் வந்து சாதம். அவ்வளோதான். இன்றைக்கி சிம்பிளான மெனு முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு குட்டி தூக்கத்தை போட வேண்டியதாங்க. செம்ம டயர்டு. போயிட்டு வந்து தலைவலி பெண்டு கழட்டுது. அந்த விசில் சத்தம், கத்துற சத்தத்துலேயே தலைவலி வந்துருச்சுங்க. அப்படி ஒரு சத்தம். பாருங்கள், சாதம்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு நைட்டு வந்து என்ன டின்னருங்கிறத நம்ம நைட் பார்க்கலாம். நைட்டுக்கு வந்து சாம்பார் மீதியை வந்து சுட பண்ணி வச்சுருக்கேன். அவல் உப்புமாவும் ஒரு பீட்ரூட்டில் ஒரு கீர் பண்ணியிருக்கேங்க. ஒரு ஸ்வீட்டோடு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. பாருங்கள், அடுத்தது அடுப்பெலாம் தொடச்சி எப்பவும் போல் ஜீரக தண்ணியெலாம் ஊற வச்சு எப்பவும் ரொட்டீன் ஒர்க்கு வச்சு நாளைக்கு வெட்னஸ்டே விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா.